Hi friends, இன்றைக்கி நாம் சௌசௌ சேர்த்து பருப்படை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கூடவே அதுக்கு கார சட்னி எப்படி தொட்டுக்க பண்ணுறதுன்னு அதுவும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மாதிரி ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். நீங்கள் ஒரே அளவு இருக்கிற மாதிரி ஏதாவது ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. எந்த சைஸ் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரே அளவாக இருக்கிறதுக்காக எடுத்துக்கோங்க. இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வந்து துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். அதே அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு பாதி அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். உளுந்து வந்து உங்களுக்கு சாஃப்ட் பண்ணுறதுக்கு தான், அதனால் ஈக்குவலாக வேண்டாம். அப்புறம் சொத சொதன்னு ஆகிடும், அதுக்காக தான். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா சுத்தமாக கழுவிக்கோங்க. ஒரு 2 முறை கழுவிட்டு வேணுங்கிற தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப தண்ணி ஊற வச்சிங்கனாலும் அந்த தண்ணி வேஸ்ட் ஆகும். உங்களுக்கு பருப்பு அரைச்சிங்கன்னா எவ்வளோ தேவைப்படும் அந்த அளவுக்கு அது மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடி வச்சலாம். ஒரு 2 மணி நேரம் அது ஊறட்டும். அந்த நேரத்தில் வந்து நம்ம மற்றத்தை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ கார சட்னி செய்கிறதுக்கு 3 பெரிய சைஸ் வெங்காயம் எடுத்திருக்கேன். 2 பெரிய சைஸ் தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அப்புறம் 2 வரமிளகா. உங்களுக்கு காரம் நிறைய தேவைப்படுன்னா இன்னும் 2 சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். இது வந்து உங்களுக்கு சட்னிக்கு திக்னஸ் கொடுக்கும், அதுக்காக தான். இப்போ நம்ம புளியை வந்து ஒரு கிண்ணத்தில் போட்டு ஊற வச்சுக்கலாம். ரொம்ப தண்ணி வேண்டாம். அந்த தண்ணியை வந்து சட்னிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விடுங்க போதும். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து பெரிய சைஸ் தான் கட் பண்ணியிருக்கேன், ரொம்ப சின்னதாக வேண்டாம். எப்படி நம்ம வந்து மிக்சியில் தான் போட போகிறோம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகம் வந்து ஜீரணத்துக்கு நல்லது, அதனால தான் சேர்த்துருக்கேன். அப்புறம் உளுந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. வரமிளகா ரொம்ப தீஞ்சு போகாத அளவுக்கு வறுத்துட்டு அப்புறம் வெங்காயம் சேர்த்துடலாம். வெங்காயம் ரொம்ப வதக்க வேண்டாம், கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. வெங்காய சட்னிக்கு அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியும் வந்து ஃபுல்லாக வதங்க தேவையில்லை, நல்லா சூடுபட்டு கொஞ்சம் சாஃப்டானா போதும். இப்போ எல்லாம் ஓரளவுக்கு வதங்கி வந்தாச்சு. இப்போ இது சூடு ஆறட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து பருப்பு அரைக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம்.
இப்போ நான் இந்த மாதிரி ஒரு மீடியம் சைஸ் அளவுக்கு சௌசௌ எடுத்திருக்கேன். இதை தோலெல்லாம் எடுத்துட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இந்த மாதிரி சௌசௌ வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் கொஞ்சம் இந்த மாதிரி பல்லு பல்லாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 5-6 பல் பூண்டு, இஞ்சி ஒரு துண்டு சுத்தம் பண்ணி கட் பண்ணி வச்சுக்கோங்க. வரமிளகா ஒரு 5-6 வரமிளகா எடுத்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ சட்னிக்கு வந்து நம்ம வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி ஆறிடுச்சு. நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். முதல்ல வந்து ஒரு திருப்பு திருப்பிட்டு அப்புறம் வந்து நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு திருப்பு திருப்பிக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக வேண்டாம், கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. வெங்காய சட்னி அப்படி தான் பண்ணுவாங்க. நாம் இதை தாளித்து கொட்டிக்கலாம். கடுகு கருவேப்பிலை சேர்த்து எப்பவும் போல் தாளிச்சுக்கோங்க. இப்போ நம்மளோட கார சட்னி ரெடி. இப்போ பருப்பு எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம ஊற வச்ச பருப்பு நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். 2 மணி நேரம் ஊற வச்சா போதும், நல்லா ஊறிடும். இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது பெரிய கப்பு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து மொத்தமாக சேர்த்து ஒரு 2 அழகு அளவுக்கு வரும். அதனால் வந்து பெரிய ஜார் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு முறை ஒரு திருப்பு திருப்பிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த காய்கறி அப்புறம் வந்து தேங்காய் இதெல்லாம் வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் துண்டு சேர்த்துக்கோங்க. அப்புறம் இஞ்சி சேர்த்துக்கோங்க, பூண்டு, வரமிளகா உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு காரத்துக்கு சேர்த்துக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி வந்து முதலே விட்டுறாதீங்க, ஏன்னா சவுச்சோ நல்லா தண்ணி விடும். அதுக்காக வந்து முதல்ல ஒரு திருப்பு திருப்பிட்டு அப்புறம் வேணும்னா அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு அரைச்சிக்கோங்க. இந்த ஊற வச்ச தண்ணி வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் இருக்கிற சத்தெல்லாம் வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். ரொம்ப நைஸாக அரைக்காமல் கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிக்கோங்க. ஏன்னா அடைக்கு வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து கொரகொரப்பாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு கொஞ்சமாக வந்து நான் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். தோசை பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக தான். ஒரு பிஞ்ச அளவுக்கு தான், உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. இப்போ தோசை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு தோசை தவா வச்சுக்கோங்க. இப்போ தவாவை வந்து சுத்தமான காட்டன் துணியில் தொடச்சிடலாம்.
2 கரண்டி மாவு விட்டுட்டு நல்லா நைஸாக ஊற்றிக்கோங்க. ரொம்ப கனமாக வேண்டாம், இது நல்லா வந்து சாஃப்டாக இருக்கும். சாதாரணமாக தோசை விடுற மாதிரி விட்டுக்கலாம். கொஞ்சம் கனமாக இருந்தால் போதும். இப்போ இது மேலே வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சுட்டு ஒரு பக்கம் வெந்ததுமே அப்புறம் திறந்து மறுபக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். இப்போ ரெண்டாவது பக்கமும் வந்து நல்லா கலர் மாறினதுமே எடுத்துட்டோம்னா நம்மோட சௌசௌ பருப்பு அடை ரெடி. இதை வந்து செஞ்சு பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமுத்துனிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களை கரெக்டாக ரீச் ஆகும். இப்போ கூடவே வந்து கார சட்னியும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா அருமையாக இருக்கும். Thank you.